السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس: شهادة أن لا إله إلا الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم شهر رمضان وحج بيت الله، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சலாத்தும் சலாமும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபியீன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய கிருபை என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த இஸ்லாத்தை ஐந்து தூண்களின் மீது அமைத்திருக்கிறான். முதலாவது ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு இறைவன் இல்லை, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதராக இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். இரண்டாவது தொழுகையை நிலைநாட்டுவது. மூன்றாவது ஜகாத்தை நிறைவேற்றுவது. நான்காவது ரமதான் மாதம் நோன்பு நோற்பது. ஐந்தாவது காபத்துல்லாவுக்கு சென்று ஹஜ்ஜு செய்வது. இந்த ஐந்து விஷயங்களும் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான கடமைகள். ஒருவர் இந்த ஐந்தை விட்டு பிற நஃபிலான இபாதத்துகள் செய்கிறார், நஃபிலான தொழுகைகள் தொழுகிறார், நஃபிலான தான தர்மம் செய்கிறார், அப்படி செய்தால் அவர் தீனிலே, அவருடைய இஸ்லாமிலே அது குறை ஏற்படுகிறது. ஏனென்றால் அடிப்படை, இந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படையே இந்த ஐந்து விஷயங்கள் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவருக்கு ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டு வசதி வாய்ப்புகள் இருந்து உடல் ஆரோக்கியமான நிலையில் இருந்து அவர் ஹஜ்ஜு செய்யவில்லை என்றால் அவர் மரணிக்கும் போது யகூதியாக நஸ்ரானியாக மரணிக்கட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய கடுமையான வார்த்தை. இந்த ஐந்து விஷயங்களில் ஏதாவது ஒன்றை விட்டுவிட்டால் கடமையாக்கப்பட்ட பிறகு ஜகாத்தும் கடமையா இருக்கிறது, ஹஜ்ஜும் கடமையா இருக்கிறது, மற்ற இபாதத்துகள் தொழுகை, நோன்பு இதுவெல்லாம் கடமையா இருக்கிறது. இதில் ஏதாவது ஒன்று குறை செய்து விட்டால் அவருடைய இஸ்லாத்திலே அது மிகப்பெரிய ஒரு குறை. இஸ்லாத்தில் பரிபூர்ணமான நிலை அவர் அடையவில்லை என்றுதான் பொருள். ஒருவர் ஈமான் கொண்டு விட்டார், அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டு ஜகாத்தை கொடுக்கிறார், ஹஜ் செய்கிறார், ஆனால் தொழுகவில்லை என்றால் அவர் மரணத்திற்கு பிறகு தொழுகை விட்டதினால் அல்லாஹ் தஆலா மன்னிப்பான், தண்டிப்பான் என்ற ஹதீஸ் எல்லாம் இருக்கிறது. அல்லாஹ் நாடிலான் மன்னிப்பான், இப்படியும் இருக்கிறது. ஆனால் தொழுகை விட்டதின் காரணமாக குற்றம், அவர் நரகத்தில் தண்டனை அனுபவித்த பிறகுதான் சுவனத்திற்கு வர முடியும். ஒருவர் தொழுகிறார், ஜகாத்தை கொடுக்கவில்லை, கஞ்சனாக இருக்கிறார், ஈமான் கொண்டிருக்கிறார், இதனுடைய நன்மை எப்போது கிடைக்கும்? அவர் நரகத்திற்கு பிறகு ஜகாத்தை கொடுக்காமல், அவர் ஜகாத்தை கொடுக்காமல் இருந்ததின் காரணமாக நரகத்தில் இருந்து வேதனை அனுபவித்த பிறகுதான் அவர் சுவனத்துக்கு வர முடியும். இது போன்ற எல்லா கடமைகளும் ஃபர்லான கடமைகள். அப்போ ஒரு மனிதர் இந்த ஃபர்லான விஷயத்தில் ஏதாவது ஒன்றை விட்டுவிட்டால் அதற்குண்டான குற்றத்தை, அதற்குண்டான தண்டனையை கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அவருக்கு கொடுப்பான். அல்லாஹ் தாலா நாடினால் மன்னிக்கவும் செய்வான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு நாம் பின்பற்ற வேண்டும், இந்த ஐந்து விஷயத்தையும் எப்படி நாம் ஈமான் கொண்டிருக்கிறோமோ அதே போன்று மௌத் வரையிலும் நாம் தொழுகையும் நிறைவேற்ற வேண்டும், தொழுகும் தொழ வேண்டும், நோன்பை நிறைவேற்ற வேண்டும், ஜகாத்தும் கொடுக்க வேண்டும், கடமையாக்கப்பட்டிருந்தால் ஹஜ்ஜும் செய்ய வேண்டும். இந்த ஐந்து காரியமும் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான காரியம். இன்று இந்த ஐந்து விஷயத்தை விட்டுவிட்டு உபரியான காரியங்கள் செய்கிறார்கள். நஃபிலான சதக்காக்கள் செய்கிறார்கள், நஃபிலான தான தர்மங்கள் செய்கிறது, நஃபிலான சிறந்த நாட்கள்ல நஃபிலான இபாதத்துகள் இரவு முழுக்க வணங்குவது, இதுவெல்லாம் செய்தால் நன்மை கிடைக்கும். ஆனால் செய்யாமல் விட்டுவிட்டால் அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்க மாட்டான். அதே ஒருவர் ஃபரலான விஷயத்தை விட்டுவிட்டால் அல்லாஹ் தஆலா அதற்குண்டான கேள்விகளை கேட்பான். இந்த ஐந்து கடமைகளில் மிக முக்கியமான கடமை, எல்லா கடமைகளும் முக்கியமானது, முக்கியமான கடமை ஜகாத். இந்த கடமை இதை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறும் பொழுது தொழுகையோடு சேர்த்து கூறுகிறான். அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்துஸ் ஸகாத்த, நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தை கொடுங்கள். இப்படி 32 இடங்களில் குர்ஆனில் கூறியிருக்கிறான். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இந்த உலகத்தில் மிக சிறந்த சிறந்த படைப்பு யார் என்று வசனத்தில் கூறும் பொழுது அல்லாஹ் கூறுகிறான், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் இஹ்லாஸோடு நடக்கும்படி அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான். ஹுனஃபாஅ வ யுகீமுஸ் ஸலாத்த வ யுத்துஸ் ஸகாத்த, மேலும் பரிசுத்தமான முறையில் தொழுகையை தொழுகிறான். தொழுகையை தொழுவது, ஜகாத்தை நிறைவேற்றுவது. வதாலிக தீனுல் கையிமா, யார் இப்படி செய்கிறார்களோ அவருடைய தீன் உறுதியான தீன் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான். அடுத்த ஆயத்தில் கூறுகிறான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாதி லஹும் ஜன்னாத்து அத்ன். யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்து ஜகாத்தையும் நிறைவேற்றி தொழுகையும் நிலைநாட்டி அல்லாஹ்வுக்கு முஹ்லிஸோடு இபாதத் செய்கிறார், அவருடைய தீனில் ஸ்திரமாக இருக்கிறார், நல்ல அமல்கள் செய்கிறார், இதுவெல்லாம் செய்து முடித்தால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலி இன்னல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாதி உலாயிக ஹும் கைருல் பரியா, அவர்கள்தான் இந்த உலகத்திலே சிறந்த படைப்புகள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அந்த சிறந்த படைப்புகளுக்கு என்ன கூலி கொடுக்கிறான்? ذَلِكَ ஜஸாஉஹும் இன்த ரப்பிஹிம் ஜன்னாத்து அத்ன். அவருடைய ரப்பிடத்தில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலி அதுன் என்ற சுவர்க்கம். அதுன் என்ற சுவர்க்கத்தை கொடுக்கிறான். அந்த சுவர்க்கம் எப்படி இருக்கும்? தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அந்த சுவனத்திற்கு கீழாக ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஹாலிதீன ஃபீஹா அபதா. அல்லாஹ் தஆலா யார் அந்த அதுன் என்ற சுவனத்திற்கு செல்கிறார் அங்கு நிரந்தரமாக இருப்பார்கள். நிரந்தரம். ஹாலிதீன ஃபீஹா அப்படின்ற வாசகம் வந்தாலே அவர் நிரந்தரமாக இருப்பார் அப்படின்ற அர்த்தம். அபதா அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்துவிட்டால் என்றென்றும் நிரந்தரம், அவர் அங்கிருந்து வெளியே வர முடியாது. அல்லாஹ் தஆலா மிக உறுதியாக கூறுகிறான். இதுவெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? அல்லாஹ்வினுடைய கடமைகள் நிறைவேற்றக்கூடியவர்களுக்கு.
அல்லாஹ்வுடைய இபாதத் முஹ்லிஸோடு இஹ்லாஸோடு செய்பவர்களுக்கு, தொழுகை நிலைநாட்டுபவர்களுக்கு, ஜகாத்தை கொடுப்பவர்களுக்கு, தீனுடைய விஷயத்தில் ஸ்திரமாக இருப்பவருக்கு, நல்ல அமல்கள் செய்பவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய கூலி அதன் என்ற சொர்க்கம். அந்த சுவனத்தை அடைய வேண்டுமானால் நாம் கொஞ்சம் முயற்சிக்க வேண்டும், முயற்சிகள் செய்ய வேண்டும். இன்று நம்முடைய சமுதாயத்தில் பல நபர்கள் அதிகமான அளவில் ஏழையாக வறுமை நிலையில் இருப்பதற்கு காரணம், முதலாவது அவர்களுடைய குடும்ப ரீதியாக ஒரு சிந்தனை இல்லாமல், தொழிலில் சோம்பேறித்தனம். இரண்டாவது விஷயம், அவர்களுக்கு ஜகாத்தினுடைய விஷயங்கள் சரியான முறையில் சேராததுதான் அவர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள். ஏழையாக அன்றாட தேவைக்கு பூர்த்தி அளவு அளவுக்கு அவர்களுக்கு செல்வம் இல்லாத நிலையில் நம்ம எல்லாம் பார்க்கிறோம். எத்தனை இடத்தில் கடன் வாங்கியிருக்கிறார்கள். கடன் சாதாரண கடன் அல்ல, ஹராமான வழியில் கடன் வாங்குகிறார்கள். இந்த பாவத்திற்கெல்லாம் காரணம் யார் செல்வத்தை சேகரித்து செல்வத்தை வைத்திருந்து ஜகாத்தை நிறைவேற்றாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் இந்த பாவத்தில் பங்குண்டு. இன்று நாம் எல்லாம் நிய்யத் வைக்க வேண்டும். பல நபர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிகமான நபர்கள் ஜகாத்தை பற்றி தெரியலையா, அல்லது எப்படி கொடுக்க வேண்டும் என்ற கொடுத்தால் நம்முடைய பொருள்கள் குறைந்துவிடும் என்ற எண்ணமோ என்னமோ தெரியவில்லை, கொடுக்காமல் பல நபர்கள் இருக்கிறார்கள். இன்று நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்கள் தாபீன்கள் எல்லாம் செல்வத்தில் உயர்ந்த நிலையில் இருந்தால் அதற்கு காரணம் அவருடைய முயற்சி ஒன்று, இரண்டாவது அல்லாஹ்வுடைய கடமைகள் ஃபரலான கடமை ஜகாத்தை நிறைவேற்றினார்கள். நம்மெல்லாம் கேட்டு பார்க்கலாம், யாரெல்லாம் ஜகாத்தை நிறைவேற்றுகிறார்கள், ஜகாத்தை கொடுக்கிறார்களோ பொருளிலிருந்து ஏதாவது குறை ஏற்படுகிறதா? யாரும் சொல்ல முடியாது, என்னுடைய பொருள் ஜகாத்து கொடுத்ததுனால என்னுடைய செல்வத்தில் இவ்வளவு குறை ஏற்பட்டுருச்சு, என்னுடைய செல்வத்தில் சென்ற ஆண்டு இவ்வளவு லட்சம் இருந்தது, இந்த ஆண்டு 50,000 தான் இருக்குது அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஜகாத்தை கொடுப்பதினால் நம்முடைய செல்வத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுக்கிறான். நம்முடைய செல்வத்தில் இருக்கக்கூடிய அசடுகளை அல்லாஹ் தஆலா நீக்குகிறான். நம்ம ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஜகாத் என்பது டெய்லியும் நம்ம தொழுவது போன்று 5 நேர கடமை தொழுகையை போன்று அல்ல, வருடத்திற்கு ஒரு முறைதான் கடமை. வருடத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் ஜகாத் கடமை. ஷாபானுடைய மாதத்தில் அல்லது ரமதானுடைய மாதத்தில் நம்ம இடத்துல என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்குது, தங்கம் எவ்வளவு இருக்கிறது, நம்முடைய பணம் எவ்வளவு இருக்கிறது, நம்முடைய வீடு, நம்ம தங்கக்கூடிய வீடு இல்லாமல் நம்முடைய வீடை கட்டி அங்கிருந்து வாடகை வருது, அந்த வீடு எவ்வளவு செல்வம் வருது, நம்முடைய வியாபார பொருட்கள், நம்முடைய லாபத்தின் மூலமாக எவ்வளவு செல்வங்கள் இருக்கிறது, இதுவெல்லாம் நாம் கணக்கிட்டு ஜகாத்தை கொடுக்க வேண்டும். ஜகாத் நம்ம எப்பொழுது கொடுக்கிறோமோ நம்முடைய பொருளிலே அல்லாஹ் தஆலா பாதுகாப்பை கொடுப்பான். நம்முடைய பொருளை அல்லாஹ் தஆலா பரிசுத்தப்படுத்துவான். மேலும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இன்னொரு அத்தியாயத்திலே எப்படி கூறுகிறான், ஃபஅம்மா மன் அஅதா வத்தகா வஸத்தக பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா. யார் ஜகாத்தை கொடுக்கிறார்களோ, யார் அல்லாஹ்வுக்காக ஜகாத்தை கொடுக்கிறார்களோ அவர்களுக்காக அல்லாஹ் தஆலா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, சுவனத்தினுடைய பாதையை லேசாக்கி விடுகிறான். வ அம்மா மன் பகில வஸ்தக்னா, யார் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ, பொருளை சேமித்து வைக்கிறார்களோ, ஃபகத்தப பில் ஹுஸ்னா ஃபகத்தப பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா, அவர்கள் தன்னுடைய பொருளை கஞ்சத்தனம் செய்து பொருளை சேர்த்தி வைப்பதின் காரணமாக, ஜகாத் கொடுக்காததின் காரணமாக அல்லாஹ் தஆலா சுவனத்திற்கு செல்லக்கூடிய அந்த வழியை சிரமமாக ஆக்குகிறான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் தெளிவாக கூறியிருக்கிறான். நம்முடைய ஆண்டுதோறும் நம்முடைய கணக்குகள், நம்முடைய செல்வத்தினுடைய கணக்குகள் எடுத்து யாருக்கு சரியான முறையில் ஜகாத் வாங்க தகுதியானவர்கள் என்று பார்த்து குர்ஆனில் அல்லாஹ் தஆலா 8 வகையினரை பற்றி கூறுகிறான். அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த ஜகாத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது அப்படின்னா, நம்முடைய ஜகாத்தினுடைய தொகைகள் எல்லாம் கணக்கிட்டு எடுத்து வைத்தாலும் அந்த தொகையை யாராவது கொஞ்சம் ஏழையா இருக்கிறாங்க டப்புன்னு கொடுத்துறது, 200 300 500ன்னு கொடுக்கிறது. யாராவது ஒண்ணு கொஞ்சம் ஏழையா இருக்கிறாங்க 1000, இப்படி அல்ல, இப்படி கொடுப்பது ஜகாத்துல சதகா. அதே மாதிரி பொருட்கள் மாதந்திர அந்த பொருட்களை வாங்கி கொடுப்பது, மல்லிகை சாமான்கள் வாங்கி கொடுப்பது, துணிமணிகள் ஒவ்வொரு வீட்டுக்காக வாங்கி கொடுப்பது, இதுவெல்லாம் ஜகாத்து கிடையாது, இதுவெல்லாம் சதகா. ஜகாத் என்பது யாருக்கு கொடுக்க வேண்டும்? அல்லாஹ் தஆலா ஃபுகரா, அல்லாஹ் தஆலா 7 நபர்களை கொடுக்கிறான். ஏழைகளுக்கு, முசாஃபிர்களுக்கு, இப்படி இப்படி அல்லாஹ் தஆலா ஒரு வகையினரை கொடுக்கிறான். அவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும். அதுவும் எப்படி கொடுக்க வேண்டும்? நம்முடைய ஜகாத் 5000 ரூபாய் 10,000 ரூபாய் இருக்கிறது என்றால் 10 நபரை தேர்ந்தெடுத்து 500 500 ரூபாய்ன்னு கொடுக்கிறது இல்ல. ஒரே நபரை தேர்ந்தெடுத்து அவர் நிலை யாரெல்லாம் நல்ல அமல் செய்கிறார்களோ, அல்லாஹோடு தொடர்புடையதா இருக்கிறார்களோ அவர்களுக்கு நம்முடைய செல்வங்கள் கொடுக்கும் பொழுது அவர்கள் நல்ல அமல்கள் செய்வதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். இது போன்று யாராவது ஒரு நபர்கள் இரு நபர்கள் தேர்வு செய்து அவர்களுக்கு ஜகாத்தினுடைய தொகையை கொடுக்க வேண்டும். இப்படி கொடுக்கும்போது ஆண்டுதோறும் அவர்களுக்கு கொடுக்கும்போது சில ஆண்டுகள் கழிந்த பிறகு அல்லாஹு தஆலா ஜகாத்தினுடைய பொருள் மூலமாக அவர்களுக்கு பரக்கத்தை கொடுத்து அவர்கள் அடுத்த ஆண்டு ஜகாத் கொடுப்பதற்குரிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். இதுதான் ஷரியத் சொல்லக்கூடிய முறை. ஆனால் இந்த ஜகாத்தினுடைய புழக்கங்கள் எப்படி இருக்கிறது? ஏதோ நம்ம யாரை பார்க்கிறோமோ, யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எடுத்துக் கொடுக்கிறோம். முக்கியமான விஷயம் என்னவென்றால் ஜகாத்தினுடைய தொகையை நாமே சென்று அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். யாரிடத்திலும் சென்று யாருடைய கையிலும் சென்று நம்ம ஒப்படைக்க கூடாது. நமக்கெல்லாம் தெரியும் இந்த எந்த அளவுக்கு யாரையும் நம்பி, ஏனென்றால் ஷைத்தான் யாருடைய மனதில் என்ன போடுவான் என்று தெரியாது. உலகத்திலே பாவங்கள் நடக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் எல்லா நபர்களும் பாவங்கள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய ஜகாத்தினுடைய தொகையை நாமே சென்று யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகிறோமோ அவர்களுக்கு நிய்யத்தை வைத்து ஜகாத்தினுடைய தொகையை கொடுக்க வேண்டும். மதீனாவிலே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு சஹாபி, செல்வந்தர் சஹாபி. அவர் செல்வந்தர்கள் எப்படி எவ்வளவு பெரிய செல்வத்தில் உயர்ந்த நிலை அடைந்தார்கள் என்றால், மதீனாவில் அவர்களுக்கு தோட்டம் இருந்தது. அல்லாஹ் தஆலா குர்ஆன் வசனத்தை இறக்கிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை ஜகாத் சதகா செய்யாமல் நீங்கள் நல்லவர்களாக ஆக முடியாது என்ற வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்கிய உடனே அந்த சஹாபி நேரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலுல்லாஹ், மதீனாவிலே இந்த இடத்தில் எனக்கு தோட்டம் இருக்கிறது, அந்த தோட்டத்திலே 500 பேரித்த மரங்கள் இருக்கிறது, அதை நான் அப்படியே சதகா செய்தறேன், நான் அப்படியே ஜகாதா கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வாங்கிவிட்டு, சரி, இந்த சஹாபியோட எனக்கு பொருளாதாரத்தில் கம்மியா இருக்குது, எனக்கு பொருளாதாரத்தில் கம்மியா இருக்கு, எனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், என்னுடைய பேர பிள்ளைகள் குழந்தைகள் எல்லாம் இருக்கிறார்கள், நான் ஒரு 500 100 மரம் நான் எடுத்துக்கிறேன், இவர்களுக்கு 400 மரம் கொடுங்க அப்படின்னு சொல்லல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தே ஒப்படைத்தார்கள். அபூ தல்ஹாவே, இந்த நீங்களே பொறுப்பெடுங்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு இதை பிரித்து கொடுங்கள். முதலாவது விளங்க வேண்டிய விஷயம், இன்று ஜக்காத்தினுடைய தொகை உறவினர்களுக்கெல்லாம் பெரும்பாலும் கொடுப்பதே இல்லை. உறவினர்களுக்கெல்லாம் முதலாவது மிக தகுதியானவர்கள் உறவினர்கள் தான், இரத்த பந்தங்கள் நம்முடைய உறவினர்கள் தான், அவர்களுக்கு தான் ஜக்காத்தினுடைய தொகையை கொடுக்க வேண்டும். முதலாவது உறவினர்கள் யாரும் இல்லாத பட்சத்தில் ஏழைகளுக்கு இப்படியாக நாம் கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு சொன்னார்கள், உங்களுடைய இந்த விஷயம், இந்த பொருளை தங்களுடைய உறவினர்களுக்கு பிரித்து கொடுங்கள் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் பார்த்து கொண்டே இருந்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு யார் என்றால் உம்மு சுலைம் அனஸ் ரலியல்லாஹுடைய தாயாரை தான் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் திருமணம் செய்திருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், எல்லோருக்கும் அவர் பங்கிட்டு கொடுத்தார், ஆனால் எனக்கு அந்த பகுதியிலிருந்து எனக்கு கொடுக்கவே இல்லை. காரணம் என்ன? ஜகாத்தினுடைய பொருளிலிருந்து தன்னுடைய மனைவிக்கு கொடுக்க கூடாது. ஜகாத்தினுடைய பொருள்களிலிருந்து தனக்கு கீழ் வாழக்கூடிய, தன்னுடைய பொருளாதாரத்தில் வாழக்கூடிய தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஜகாத்துடைய தொகைகள் கொடுக்க கூடாது. எனவேதான் அனஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் அதிலிருந்து எந்த ஒரு பங்கும் கொடுக்கவில்லை. இப்படி ஜகாத்தினுடைய தொகையை நம்முடைய முன்னோர்களாக இருக்கட்டும், நம்முடைய பெரியார்கள், தாபீன்கள், சஹாபாக்கள் எல்லாம் ஜகாத்தை சரியான முறையில் நிறைவேற்றதின் காரணமாக தான் இன்று அவருடைய சொத்துக்கள் தான் நாம் எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள் தான் இன்று நம்முடைய பூர்வீக சொத்தாக இருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் அவர்கள் சரியான முறையில் ஜகாத்தை கொடுத்ததின் காரணமாக தான் அல்லாஹு தாலா அவருடைய செல்வத்தில் அல்லாஹு தாலா பரக்கத்தை கொடுத்தான். அதே போன்று யார் ஜகாத்தை சரியான முறையில் நிறைவேற்றாமல் இருக்கிறார்களோ, யார் நிறைவேற்றாமல் இருக்கிறார்களோ அல்லாஹு தாலா அவர்களுடைய அந்த செல்வத்தை எல்லாம் சேர்த்து ஒரு பாம்பாக ஆக்கி அவர்களை கொத்த செய்வான். சொல்லுவோம்ல, தன்வினை தன்னை சுடும். அதேதான் அல்லாஹ்வுடைய நியதியும் அதுதான். அல்லாஹு தாலா நமக்கு பொருளை கொடுத்திருக்கிறான், அல்லாஹ்வினுடைய ஹசானாவிலிருந்து நமக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான். நாம் என்னவோ சம்பாதித்தோம், நம்முடைய முயற்சிகள் இருக்கிறது தான், ஆனால் அல்லாஹ்வுடைய ஹசானாவில் இருந்து வந்தது.
அந்த தொகையை அல்லாஹ் தஆலா யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ அவர்களுக்கு சரியான முறையில் நாம் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் சேமித்து வைத்த அந்த செல்வத்தை எல்லாம் பாம்பாக மாற்றி அல்லாஹு தஆலா கியாமத்துடைய நாளிலே அந்த பாம்பை நம்ம கொத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம ஹதீஸில் பார்க்கிறோம். எனவே அல்லாஹு தஆலா என்னென்ன கடமைகள் சொல்லியிருக்கிறானோ அடிப்படையான கடமைகள். இன்று அதிகமான நபர்கள் ஜகாத்தை கொடுப்பதில்லை. ஜகாத்தை கொடுக்காமல் சதகா அதிகமாக செய்கிறார்கள். 500 ரூபாய், 1000 ரூபாய் இப்படி வாரம் வாரம் மாசம் மாசம் யாருக்காவது உணவுகள் வாங்கி கொடுப்பது, யாருக்காவது பொருட்கள் வாங்கி கொடுப்பது, இதுவெல்லாம் ஷரீஅத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை விடவும் ஃபரதான விஷயத்துக்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஒரு நபர் இரவு முழுக்க தஹஜ்ஜுத் தொழுகிறார், 20 ரக்காத் 30 ரக்காத் தொழுகிறார். ஆனால் இரவு முழுக்க வணங்கிவிட்டு ஃபஜ்ருடைய தொழுகைக்கு இல்லை, ஃபஜ்ரை கதாவாக தொழுகிறார் என்றால் அவருக்கு அந்த தஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கும். ஆனால் ஃபரதை விட்டதின் காரணமாக அவர் செய்த அந்த நஃபிலான இபாதத்துகள் பூர்த்தி ஆகாது. ஃபரல் விட்டதின் காரணமாக அல்லாஹ் தஆலா கண்டிப்பா தண்டனை கொடுப்பான். அது போன்றுதான் நாம் சதக்கா தான தர்மங்கள் எல்லாம் அடுத்துதான் நமக்கு கடமையாக்கப்பட்ட ஜகாத்தை நாம் முதலாவதாக நிறைவேற்ற வேண்டும். எப்போது நாம் நிறைவேற்றுகிறோமோ, இந்த ஆண்டு நாம் உட்கார்ந்து கணக்கிட்டு ஜகாத்தை கொடுக்கிறோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹு தாலா இந்த ஆண்டு எந்த அளவுக்கு நம்மிடத்தில் செல்வம் இருக்கிறதோ அதை விட அதிகமான முறையில் அல்லாஹு தாலா அடுத்த ஆண்டு நம்ம செல்வத்தை கொடுப்பான். அதே போன்றுதான் ஹஜ்ஜும் கடமையா இருக்கிறது. ஹஜ்ஜு கடமையான நிலை பலர்கள் இப்படியும் யோசிக்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு போகணும்னா 10 லட்சம் 8 லட்சம் ஆகும், 10 லட்சம் 8 லட்சம் ஆகும். ஒரு டைம் மட்டும் தான் காபத்துல்லா போய் பார்த்துட்டு வர முடியும். இதே உம்ராவுக்கு போனோம்னா 4-5 டைம் போயிட்டு வரலாம். 15 நாள் 10 நாள் இப்படி உம்ராவுக்கு போயிட்டு வந்தோம்னா 4-5 முறை போய் போய் காபத்துல்லா பார்த்துட்டு பார்த்துட்டு வரலாம்ல. ஹஜ் உம்ரா ஒரே இபாதத்து தானே. இப்படின்னு விளங்காமல் உம்ராக்கள் என்பது நஃபிலான இபாதத், உம்ரா என்பது நஃபிலான இபாதத், ஹஜ் என்பது ஃபரதான இபாதத். கண்டிப்பாக அதுவும் செய்ய வேண்டும். சொல்லக்கூடிய விஷயம் ஷரியத்திலே இஸ்லாத்திலே பல உபரியான வணக்கங்கள் இருக்கிறது, பல நஃபிலான இபாதத்துகள் இருக்கிறது. அந்த நஃபிலான இபாதத்துக்கெல்லாம் நாம் முன்னுரிமை கொடுத்து விட்டு ஃபர்லான விஷயங்கள் எல்லாம் ஈடுபடக்கூடாது. அப்படி ஃபர்லான விஷயங்கள் எல்லாம் விட்டுவிட்டால் அல்லாஹ் தஆலா அதற்குண்டான வேதனை கொடுக்காமல் நம் சுவனத்தில் நுழைக்க மாட்டான். அல்லாஹ் மன்னிப்பான் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் நாம் விட்டதின் காரணமாக அதற்குண்டான தண்டனை அனுபவித்துதான் ஆக வேண்டும். எனவே அல்லாஹ் தஆலா எந்த கடமை நம்ம கொடுத்திருக்கிறானோ அந்த ஃபர்லான கடமைகளை மவுத் வரையிலும் சக்கராத் வரையிலும் அந்த கடமை தொழுகையாக இருக்கட்டும் நோன்பாக இருக்கட்டும் சரியான முறையில் வருடந்தோறும் நோன்பா சரியான ஒரு நோன்பு நோக்க வேண்டும். ஜகாத் கடமையாக்கப்பட்டிருந்தால் அந்த ஜகாத்தை சரியான முறையில் கணக்கிட்டு ஜகாத்தை நிறைவேற்ற வேண்டும். ஹஜ்ஜு கடமையாக இருந்தால் அல்லாஹு தாலா அதற்குண்டான எல்லா வசதிகளும் ஏற்பாடும் செய்து கொடுத்து அந்த ஹஜ்ஜை நாம் செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா மவுத் வரையிலும் ஃபர்லான கடமைகள் எந்த ஒரு குறையும் வைக்காமல் சரியான முறையில் அதாவான முறையில் கதாவான முறையில் இல்லாமல் அதாவோடு நிறைவேற்றக்கூடிய நல் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி.